ஷாலோம். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய காணொளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேச வந்திருக்கிற ரபி சிங்கநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஷாலோம்.
எங்களோடு கலந்து கொள்கிற பாஸ்டர் ஸ்டான்லி பிரபாகரன் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Shalom.
மற்றும் சகோதரி எஸ்தர் ஆபிரகாம் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஷாலோம் ஐயா, ஷாலோம்.
Shalom master, shalom.
அடியேன் ஆபிரகாம். இந்த நிகழ்ச்சியில் அநேக சத்தியங்களை நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். அதை நீங்கள் உற்று கவனிக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சி நம்ம ஆவிக்குரிய ரீதியில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள் நம்புகிறோம். இந்த சத்திய வார்த்தைகள் கலந்துரையாடலில் அநேக காரியங்கள் இன்னும் பேச இருக்கிறோம். உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கள், நாங்கள் அதனுடைய காரியங்கள்லாம் விளக்கி உங்களுக்கு சொல்லுகிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சி ஆத்ம ரீதியில் பலப்பட இது நமக்கு பேருதவியாக இருக்கிறது. அது எல்லாரும் நிகழ்ச்சியில் கலந்து பார்க்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் தெரிவித்துக் கொள்கிற வருகிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளில் இந்த காணொலி நிகழ்ச்சிக்கு கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஷாலோமையா.
Shalom shalom பாஸ்டர்மா, Shalom shalom shalom.
Shalom. Shalom.
இன்றைக்கு இந்த மத்தேயு புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்னு சொல்றாரு யோவான் ஸ்நானன்.
சொல்லுங்க பாஸ்டர், சொல்லுங்க பாஸ்டர்மா. ஓகே ஓகே,
இப்படி வந்து கனி கொடுங்க அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டுல சொல்லப்படலை.
கரெக்டு
இங்கதான் வந்து முதல் முதலா இவர் வந்து சொல்றாரு.
கரெக்டு.
அப்படின்னா எதுக்காக இது வந்து சொல்லப்படுதுங்கய்யா இங்க புதிய ஏற்பாடுல?
அதான் பாஸ்டர்மா, அதாவது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் அப்படின்னா ஏன் இங்கே யோவான் இதை மென்ஷன் படுத்துறாரு அப்படின்னா, மனம் திரும்புதல் வந்து அறிக்கையிட்டாங்க, பாவ அறிக்கையிட்டாங்க. ஸோ பாவ அறிக்கை எடுக்கிறது ரொம்ப ஈஸி பாஸ்டர், சரிங்களா? பாவ அறிக்கை எடுக்கிறது ரொம்ப ஈஸி.
ரொம்ப ஈஸி.
ஏன்னு சொன்னால் வருஷம் வருஷம் அதை அவங்க செய்கிறாங்க, வருஷம் வருஷம் செய்கிறாங்க. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு இந்த கனிகள் கொடுங்கள்னு சொல்லும்போது இப்போ இவங்களுக்கு இந்த வந்து எடுத்தாங்களே, அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய எப்படி இருக்குன்னு சொன்னால், இது மாதிரி முன்னாடி எந்த ஒரு ஆசாரியர்களும் கேட்டதில்லை, தீர்க்கதரிசியும் கேட்டதில்லை.
புதுசாக இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம், ஏன்னு சொன்னால்
பாவத்துக்காக பலி செலுத்துவாங்க. பலி செலுத்தும் போது அவங்களுடைய அறிக்கை இடுவாங்க பாவங்களை எல்லாம், அவ்வளவுதான். அதோட முடிஞ்சிடும்.
வருஷத்துக்கு ஒரு தடவை பாவத்தை அறிக்கையிட்டு ஜீவ புஸ்தகத்தில் என் பேரை எழுதுன்னு சொல்லி என்ன செய்வாங்க,
ஜெபிப்பாங்க.
பலி.
பலிக்காக இந்த ஆறாவது பண்டிகையில் அதான் நடக்கும். அஞ்சாவது பண்டிகை, ஆறாவது பண்டிகை அது சம்மந்தப்பட்டதான் ஃபஸ்ட்டு எக்கால பண்டிகை, பாவ நிவர்த்தி எல்லாம் அந்த பண்டிகை அடிப்படையில்.
பாவ நிவர்த்தி பண்டிகை
அப்போ அந்த யூதர்களுமே, அதாவது யூத ரபிமார்களுமே ஆசாரியர்களுமே எதை ரொம்ப முக்கியப்படுத்துவாங்க ஜனங்களுக்கு அப்படின்னு சொன்னால், சட்டத்திட்டங்களுக்கு, லாக்கு வந்து கீழ்ப்படிங்க, ஒபே the commandments.
Loss.
சரியா பாஸ்டர்? ஃபெய்த்தில் இருங்க, ஆண்டவர் மேல என்னவா இருங்க, விசுவாசமாக இருங்க.
விசுவாசம்.
சரியா? கர்த்தருக்கு முழுமையாக ஒப்பு கொடுங்கள், காணிக்க கொடுங்க. இப்படி தான் சொல்லுவாங்களே அல்லாம என்ன கேட்க மாட்டாங்க.
கனி கொடுங்கள்னு
அவர்களிடத்திலிருந்து கனி என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டார்கள்.
கேட்க மாட்டாங்க.
கனி பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள்ட்ட கேட்கல. சரியா பாஸ்டர்? இப்போ யோவான் வந்து புதுசாக கேட்கிறார். இவர் ஆசாரியர் தானே, தீர்க்கதரிசியாகவும் இருக்கிறாரு.
ஓ,
இப்போ இவர் கேட்கிறாரு, நீங்க மனம் திரும்பிட்டீங்க, அறிக்கையிட்டீங்க பாவத்தை, அதோட கிடையாது, இப்போ என்ன செய்யணும், நீங்க
அதற்கு
கனி கொடு
கனி கனி கொடுங்க.
ஏற்ற கனியை கொடுங்க.
ஏன்னு சொன்னா மனம் திரும்பி அறிக்கை எடுக்கிறது ரொம்ப சுலபம், ரொம்ப
சுலபம்.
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 வாயில் பேசுறது ரொம்ப ஈஸி, எதோலாம் பேசலாம் பேசலாம்,
நான் எது வேணாலும் என்ன செய்யலாம், பேசலாம், அது ரொம்ப ஈஸி பாஸ்.
ஈஸி ஈஸி.
சரியா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த பேசின அறிக்கையிட்ட காரியங்கள்ல நின்று கஷ்டம்.
செயல்படுத்துவது கஷ்டம்.
அப்படி செயல்பட்டால் தான் உங்களால் கனி கொடுக்க முடியும். சரியா பாஸ்டர்மா?
ஓ,
நீங்கள் அறிக்கை இட்டது உறுதியாய் நின்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால் கனி கிடைக்கும்.
ஆமே
ஆமென்.
ஆமென்.
ஆமே.
ஆமென்.
ஆமே.
அதை தான் புதிய ஏற்பாட்டில் ரொம்ப தெளிவாக சொல்லப்படுகிற காரியம். உங்களுடைய அறிக்கை அல்ல, உங்களுடைய அறிக்கை அல்ல, உங்களுடைய விசுவாசம் அல்ல, நீங்கள் கர்த்தருக்குள் எவ்வளவாய் நிற்கிறீர்கள் என்பது கனிகளினால தான் அறிய முடியும்.
கிரியை
ஆமென்.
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 அதனால தான் சொன்னார் ஆண்டவர் சொன்னார், என்னிடத்துல நீங்கள் நிலைச்சிருந்தா தான் என்ன கொடுக்க முடியும்,
கனி
கனி கொடுக்க முடியும்,
கனி கொடு,
கனி கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
அப்போ இங்கே யோவான் விரும்புகிற காரியம், யோவான் சொல்லுகிற காரியம், நீங்கள் அறிக்கையிட்டதிலே நீங்கள் நிலைத்திருந்தால்தான் என்ன கொடுக்க முடியும்,
கனி கொடு.
கனி கொடுக்க முடியும்.
கனி கொடுக்க முடியும். அப்போ என்னன்னா, உங்களை நீங்கள் திரும்பவுமாக என்ன பண்ணிக்கொள்ளுங்க, செக் பண்ணி கொள்ளுங்கள். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுகிற காரியம். அதற்கு காரணம் என்னன்னா ஃபர்ஸ்ட்டுமா, உறவு இருந்தால் தான் கனி கொடுக்க முடியும். உறவு இருந்தால் தான்
கனி
கனி கொடுக்க முடியும்.
கனி கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
அதனால தான் வேதம் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லுகிற காரியம், கனி கொடுங்கள்.
கொடுங்க.
கனி கொடுக்கலைன்னா கர்த்தர் உங்களை
கொடுங்கள்.
தேவனோடு உள்ள அந்த ரிலேஷன்ஷிப், உறவுகள் சரியா இருக்கணும்.
ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் உங்களால் கனி கொடுக்க முடியும் ஃபர்ஸ்ட்.
ஓ,
அதுதான் ஆண்டவர் சொன்னார், உங்களை நான் உங்களை கொண்டு வந்து எனக்குள்ள நிப்பாட்டினது காரணமே என்ன, நீங்கள் மிகுந்த கனிகளை
கனி கொடுக்கும்படியாய்.
கொடுங்க.
கொடுக்கும்படியாக.
ஆமென்.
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 அதுக்கு ஒரு முன் உதாரணமாக முதலாவது என்ன செய்யறாரு, நீங்க மனம் திரும்பிட்டேன்னு சொல்லி என்கிட்ட அறிக்கையிட்டீங்க, சரியா?
ம்.
இது யாருக்கு சொல்றாரு? அந்த மனம் திரும்பி நான் அறிக்கையிட்டேன்னு சொல்லி அவர்கிட்ட அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் பெற்றவங்கள்ட்ட தான் சொல்றாரு.
ஞானஸ்தானம். ம். ஞானஸ்தானம் பெறுவர்கிட்ட சொல்றார்.
எல்லார்கிட்டயும் கேட்கல.
எல்லாட்டையும் சொல்ற பாஸ்டமா, ஞானஸ்தானம் எடுத்தவங்கள்ட்ட சொல்றாரு, நீ எடுத்துட்ட, இதே உனக்கு சேஃப்னு நினைக்காத, நீ இப்ப என்ன செய்யணும்?
கேட்கல. ஓகே, ஞானஸ்தானம் எடுத்தவங்க கிட்ட கேட்கிறாரு. கனி கொடு.
அதுக்கு கனியை கொடு.
கனி கொடுக்கணும். அப்படி கனி கொடுக்கணும்னா இங்க என்ன பிரச்சனை தெரியுமா பாஸ்டர்? கனி கொடுக்கணும்னா இவன் என்ன பண்ணணும்? இப்ப எடுத்தவங்கெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட வரணும், சரியா உங்களுக்கு?
ம்.
ஏன்னா இவங்க எதுக்கு தான் எடுத்திருக்கிறாங்க? செய்த பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புதலுக்கு உண்டான ஞானஸ்தானம் தான் எடுத்திருக்கிறாங்க.
பாவ மன்னிப்பு.
ம். ம்.
மன்னிப்புக்கான ஞானஸ்தானம் பின்னாடி வருது,
ஓகே.
ம்.
பின்னாடி
ம்.
ஆ
அது வருது. அதனால ரொம்ப கிளியராக சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் அப்படின்னு சொன்னால் ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணுங்க.
ஆ ஆ
உங்களால் முடியாது, உங்களால் முடியாது.
முடியாது.
ஏன்னா இங்கே என்ன இல்லைன்னா செல்ஃப் ரைச்சஸ்ல முடியாது.
கண்டிப்பா.
ஆமாம்,
முடியாதா பாஸ்டர்மா?
ஆ.
சுயநீதியில முடியாது.
முடியாது. அதனால இந்த செல்ஃப் ரைச்சஸ் யாருக்கு நேர கொண்டு வந்துரும்னா கிறிஸ்துவுக்கு நேர கொண்டு வந்துடும். ஏன்னா யோவானுடைய ஊழியமே என்னதான்?
ஆமென். கிறிஸ்துவுக்கு நேராய் கொண்டு
கொண்டு
கிறிஸ்துவுக்கு நேராக
போகிறதுதான்.
நடத்துகிறது.
நடத்துகிறது தான். அப்போ வந்து இயற்கையாகவே உங்களால் என்ன பண்ண முடியாது. இப்போ பாவம் செய்கிறது ஈஸி பாஸ்டர்மா, சரியா பாஸ்டர்?
ஆ,
பாவம் செய்கிறது
புரியுது. ஈஸி,
ஈஸி.
சுயமா செஞ்சிடலாம்.
ஈஸி, சுயமாக செஞ்சிடலாம். பாவம் செய்கிறது ஈஸி. ஆனால் நீதிமானா நிற்கணும்னா கஷ்டம்,
கஷ்டம்.
சுயமா முடியாது.
முடியாது தானே.
கண்டிப்பா.
அப்போ அவன் விழுந்து தானே போவான். அப்போ யார் வேணும்?
இயேசு
கிறிஸ்து.
இயேசு வேணும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நீ என்னைய வேணான்னு சொன்னீன்னா, யூதர்களை பார்த்து சொன்னார், உங்கள் பாவங்களினாலே நீங்கள் சாவீர்கள்.
சாவி.
ஆமென்.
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 ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ தான், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ தான் எல்லாருமே கும்பிடுறாங்க யூதர்கள்.
ம்.
அப்போ இங்கே ஸ்பெசிஃபிக்காக முக்கியப்படுத்தி சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து நிலைச்சிருந்தால் தான் கனி கொடுக்க முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இல்லாமல் ஒரு ஆத்துமாவால் நிலைத்து நிற்க முடியாது, பாவம் செய்யாமல் இருக்க முடியாது.
ஆமென்.
அப்போ பாவம் செய்யாமல் இருக்கணும்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
நிலைத்து நிற்கும்
வேணும்.
வேணும். அதனால தான் சொல்கிறாரு, நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்கன்னு சந்தோஷமாக வீட்டுக்கு போயிடாதீங்க.
அவருடைய
என்ன செய்யணும்? நீங்கள்
மனம் திரும்புங்க,
கனி கொடுங்க.
மனம் திரும்புதலுக்கு ஏற்ற
அதுக்கேற்ற கனி தாங்க.
ஏற்ற கனியை கொடுங்க அப்படின்னா உங்களால் கனி கொடுக்க முடியாதுங்கிறதா மேட்ரு.
அப்போ
யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தினால என்ன கொடுக்க முடியாது?
கனி கொடுக்க முடியாது.
கனி கொடுக்க முடியாது.
கனி கொடுக்க முடியாது. ஏன்னா பாவ அறிக்கையை மட்டும்தான் இட முடியும். இங்க
ஆமா.
இன்னும் மன்னிப்பு பெறல.
மன்னிப்பு வந்து அடுத்தானே பாஸ்டர்.
இனிமேதான்.
அப்ப அப்போஸ்தலர் 2:38 வாசிங்களேன்.
ஆமா.
நீங்க வந்து மத்தேயு 3:6 வாசிங்களேன்.
2:38 வரும்போது பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆ ஆ ம் இதுதான் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா அவங்கள்ட்ட என்ன நடக்குது? 3:6 வாசிங்க.
3:6.
ம்
தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியிலே அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ம் ஆமென்.
ஆமென்.
அதாவது இங்கே பாவத்தை அறிக்கையிட்டாங்க. நான் இந்த பாவம்லாம் செஞ்சுட்டேன், எனக்கு வந்து பாவ அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க.
பாவம்.
ஓகே.
ஏன்னா மன்னிப்புக்கு அங்கே சோர்ஸ் இல்லை.
இல்ல,
யோவானால என்ன கொடுக்க முடியாது?
மன்னிப்பு கொடுக்க
கொடுக்க
மன்னிப்பு கொடுக்க
முடியாது.
முடியாது.
மன்னிப்பு அசூரன்ஸ் கொடுக்க முடியாது பாஸ்டர்.
முடியாது.
கண்டிப்பா.
சரியா பாஸ்டர்? ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு வந்து மரித்த பின்பு அப்போஸ்தலர் கொடுக்கும் பொழுது அங்கே என்ன கொண்டு வந்துடுறாங்க? பாவ மன்னிப்புக்கென்று. அதான் அப்போஸ்தலர் 2:38 சொல்லப்படுகிறது.
ஆமென்.
ஆமென்,
ஆமென்.
நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆமென். ஏன்னா இங்கே வந்து இயேசுங்கிற நாமத்தில் என்ன செய்யப்படலை? யார் கொடுக்கல?
ஞானஸ்தானம் கொடுக்கப்படலை.
ஆமா, யோவான் ஸ்நானம்
யோவான் ஸ்நானகன் யார் நாமத்தில் கொடுக்கல?
இயேசுவின் நாமத்தினால
இயேசு நாமத்துல கொடுக்கல,
இயேசுவின் நாமத்தில் கொடுக்கல.
கொடுக்கல.
சரியா பாஸ்டர்?
தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியிலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கல.
ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. அதான், அதாவது இவர் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துறாரு. எல்லாரும் வந்தாங்க. அங்கே எந்த நாமத்தையும் சொல்லி என்ன செய்யலை? அவர்களுக்கு
ஞானஸ்தானம் கொடுக்கல.
ஞானஸ்நானம் எடுக்கல, எடுக்கல.
ஞானஸ்நானம் கொடுக்கல. ஏன்னா கர்த்தருடைய சட்டத்திட்டத்தில் தான் அது நடக்கப்படுது.
ஓகே.
சரியா? இங்கே வரும்போது தான் அப்போஸ்தலர்ல படிக்கும்போது தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கே வர்றார். ஆமென். இப்போ காரணம் என்னன்னு சொன்னால், மனம் திரும்புதலுக்கென்று ஒரு ஞானஸ்நானமும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஒரு ஞானஸ்நானமும் இருக்குது.
ஆமென்.
சரியா பாஸ்டர்?
ஆமென்.
வெறும் மனம் திரும்புதலுக்கு எடுத்தீங்கன்னா உங்களால் கனி கொடுக்க முடியாது. மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எடுத்து நீங்கள் உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா உங்களால் கிறிஸ்துவுக்குள் நின்று கனி கொடுக்க முடியும். ஆமென்,
ஆமென்.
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 இப்ப மனம் திரும்புதல்ன்றதுமே கனி கொடுக்கறது தானங்கய்யா?
ஐயா
அப்படிதானே? மனம் திரும்பிட்டாலே, மனம் திரும்புதல்னா என்ன மீனிங்?
அதான்
ஒரிஜினலா என்ன வருது?
அதாவது பாஸ்டர்மா, இப்ப மனம் திரும்பினா செய்த தவறுக்கு நீங்கள் மனம் திரும்பி
ஓ, ஃபீல் பண்றது, இனி செய்ய மாட்டேன்.
இனி செய்ய மாட்டேன்னு சொல்றது ஈஸி பாஸ்டர்மா.
ஓகே, ஓ, அதுதான் மனம் திரும்புதல்.
நான் மனம் திரும்பி அறிக்கையிட்டேன், நான் இனிமேல் செய்ய மாட்டேங்க, அது தொட மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன் அப்படின்னு நல்லா சாட்சி சொல்லுவாங்க.
சரி சரி. ஓ,
பட் வாழ்க்கையில் வாழும்போது அதற்கேற்ற கனி, இப்போ கனி கொடுக்கணும்னா நீங்கள் சொல்லிட்டீங்க, அதை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நீங்கள் கர்த்தருக்குள்ள இருந்தால் தான் முடியும்.
அது வந்து ஆவியின் கனியில வந்துருது. அது
ஆமென்.
சரியா பாஸ்டர்?
எஸ்.
எல்லா மனுஷனும் கஷ்டப்படும் போது என்ன சொல்லுவான்னா, கர்த்தரை ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, இனிமேல் என்ன செய்ய மாட்டேன்,
இனி நான் இப்படி நடக்க மாட்டேன், செய்ய மாட்டேன், ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் அது.
தப்பு செய்ய மாட்டேன்.
ஆமா,
எல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன், அது செய்ய மாட்டேன், இது செய்ய மாட்டேன், எல்லாம் அறிக்கையிடுவாங்க. ஆனால் நிற்பாங்களா?
அதான் பாயிண்ட்டு.
நிற்பாங்களா? அதான் பாயிண்ட்டே இங்கே. அதை தான் இங்கே கேட்குறாரு. நீ எல்லாமே அறிக்கையிட்ட விரியன் பாம்பு குட்டியிலே நீங்கள் மனம் திரும்பிட்டேன் என்று சொல்றிய, ஆனால் என்ன கொடுக்கணும்? நீங்கள்
கனி கொடுத்தாதான்.
கனி கொடுக்கணும்.
கனி கொடுங்க. அப்படின்னா இந்த இடத்துல எப்படி புரிஞ்சுக்கணும்? நீங்கள் கனி கொடுக்கணும்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கிட்ட தான் வரணும். இப்போ இந்த ஜனம் பூரா இருக்குல்ல பாஸ்டர்மா, இந்த எடுத்த பேப்டிசம் எடுத்த ஜனம் பூரா யார்கிட்ட தான் வரணும்?
ஆமா, இயேசு கிறிஸ்து
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட வந்து தான் முடியும். சரியா?
ஆமென்.
அதை தான் இங்கே சொல்கிறார் பாஸ்டர். ரொம்ப முக்கியமாக சொல்கிறாரு. ஞானஸ்தானத்தில் திருப்தி பற்றாதீங்க, ஞானஸ்தானத்தில் திருப்தி பற்றாதீங்க.
திருப்திப்படாதீங்க.
நான் 10 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன், 100 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன், 50 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன், 1000 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன், 5000 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன். அதெல்லாம் முக்கியம். அவர்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்று கிறிஸ்துவுக்குள்ள இருந்தாதான் சாட்சி. ஆமென்.
ஆமென்.
ஆமே.
அதுக்காக தான் இங்கே சொல்றாரு பாஸ்டர்.
ஐயா, ஒரு சந்தேகம். இப்போ வந்து யோவான் ஸ்நானம் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியிலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நீங்கள் ரெண்டாவது என்ன சொல்கிறீங்க, கிறிஸ்துவின் இடத்தில் வரணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
அப்போஸ்தலர் 2:38 சொல்லப்பட்டது போல் பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்கு.
ம் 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 ஆமாம்.
அதே மத்தேயு புஸ்தகத்தில் நீங்கள் பார்க்கும்போது, மத்தேயு புஸ்தகத்தில் 28ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் கிறிஸ்து சொல்கிறாரு, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறார்.
ம் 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 ம்
இது மூன்றுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பார்க்கும்போது, சரி, ஒரு யோகஸ்தானம் கொடுத்தது வந்து மன்னிப்பு அவரால் கொடுக்க முடியாது, ஞானஸ்தானம் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க, கரெக்டு.
ம் ம் ம்
ரெண்டாவது கிறிஸ்துவின் இடத்தில் வரணும் அப்படின்னு சொன்னீங்க, அது ஓகே.
ம் ம்
இங்கே கிறிஸ்துவ என்ன சொல்றேன்னா, பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொல்லப்பட்டு அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா?
ஓகே. அதாவது ஞானஸ்நானம் இப்போ இங்கே யோவான் கொடுக்கும்போது என்ன அஷ்யூரன்ஸ் சொன்னால், அங்கே கழுவுதல்.
ம்.
இங்கே வந்து என்னன்னா கழுவுதல், அவ்வளோதான். நீங்கள் கழுவி சுத்திகரிக்கப்படுகிறீர்கள்.
ஓகே ஓகே.
அந்த அடிப்படையில் தான் யார் கொடுக்குறா?
யோவான்.
யோகஸ்தானம்.
யோவான் கொடுக்குறார். ஆனால் நமக்கு வந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நாட்களில் கொடுக்குற காலம் வந்து ஆண்டவருக்கு அப்புறம், மரித்து உயிரோடு எழும்பினதுக்கு அப்புறம் கொடுக்குற ஞானஸ்நானம் எப்படின்னா, நீங்கள் பாவத்துக்கு மரித்து,
ஓகே. ம்
ம்.
ம் ஓகே
சரியா பாஸ்டர்? இங்கே உள்ள ஞானஸ்நானம் மரித்து, சரியா, திரும்பி எழும்புறோம் பாருங்களேன்.
ஓகே.
இது வந்து பாவ மன்னிப்புக்கென்று எடுக்கிற விஷயம்.
ஓகே.
பாவ மன்னிப்புக்கென்றும் இங்கே பாவ மன்னிப்பு கிடைக்கிது, பரிசுத்தவான்கள் கிடைக்கிறாரு, வரங்கள் கிடைக்கப்படுது.
எடுக்கிற
இதெல்லாம் எதுல?
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் எடுக்கும் பொழுது.
ஓகே.
சரியா பாஸ்டர்?
ஓகே.
இப்போ இங்கே இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், யோவான் கொடுக்கும் பொழுது நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றுட்டு தனியாக போயிடலாம், அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போயிடலாம்.
சரி.
சரியா? ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு குடும்பத்துக்குள்ளாக வந்துடுறீங்க. இதுதான் இதில் இருக்கிற பியூட்டி.
சரி. சந்தோஷம்.
சரியா பாஸ்டர்?
ஓகே.
அப்போ நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா புதிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்தானம் எடுக்கும்போது என்ன நடக்குது?
ம்.
திரித்துவம் விளங்குது.
ஓகே.
ஆமென்.
ம்.
இப்போ பிதா குமாரன் பரிசுத்தாவினா எனக்கு அங்கே என்ன பங்கு?
ஓகே.
அப்போ சபையாகிய சரீரத்தில் நான் மெம்பர் ஆகிறேன்.
ஓகே.
அப்படி ஒரு அனுபவம் எங்கே கிடையாது.
யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்துல
யோவான்
யோவான் கொடுத்த
இல்ல.
கொடுத்த ஞானஸ்தானம் கிடையாது.
ஞானஸ்நானம். இல்லை.
நீங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு நீங்கள் இஸ்ரவேலாக தான் இருக்க முடியும்.
ஆமாம்.
ஆமாம்.
அப்போ அவர் என்ன சொல்றாரு? இனிமே ஒருத்தர் வர்றாரு, அதான் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம்.
ஓகே.
அடுத்து வர்றாரு அந்த ஊழியம், அந்த ஊழியத்தில் தான் நீங்கள் போய் ஜாயின் பண்ணணும்.
ஓகே. ஓகே. கிறிஸ்து சொல்கிறது.
சரி, கிறிஸ்துக்கிட்ட தான் வரணும் நீங்கள்.
ஓகே.
நான் வந்து உங்களுக்கு இப்போ என்ன சொல்கிறேன், உங்களை கழுவி மட்டும் என்ன பண்ணுறேன்,
யோவான் சொல்றாரு
ஓகே.
கழுவி உங்களுக்கு இந்த ஞானஸ்தானம் கொடுக்குறேன்.
விட்டுடுறேன்.
கரெக்டு.
ஆனால் என்னால் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியாது?
பாவ மன்னிப்பு.
பாவ மன்னிப்பு கொடுக்க முடியாது.
பாவ மன்னிப்பு கொடுக்க முடியாது.
சரி.
சரியா பாஸ்டர்? உங்களை சுத்தம் பண்ணுறேன்.
ஓகே.
உங்கள் அறிக்கையிட்டீங்கல்ல, அதுக்கு நான் சாட்சி, அதுக்கு நான் சாட்சியாக இருக்கிறேன்.
அது சுத்தம். சாட்சி.
ஆனால் என்னால் இதெல்லாம் கொடுக்க முடியாது.
ஓகே.
ஆனால் என்னென்னா, நான் எதுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன்னா, நீங்கள் எல்லாரும் யார்கிட்ட போயிடணும்?
கிறிஸ்துவினிடத்தில் போகணும்.
ஆண்டவரை இயேசு கிறிஸ்துட்ட போகணும்.
ஆமாம்.
சரியா பாஸ்டர்?
ஓகே.
இப்போ ஆண்டவரை இயேசு கிறிஸ்து போன பின்பு அப்போஸ்தலர் எடுக்கிறாங்களே, அதில் வந்து என்னென்ன வருது?
ஆமாம். ம்.
பாவ மன்னிப்பு தான் மெயினாக இருக்கு.
ஆமாங்க ஐயா, அதெல்லாம் கரெக்டு.
ஆ
நான் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தார்கள் அப்போஸ்தலர்கள்.
ஆ ஆ ம் ம்
ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். ஏன்னா அவர் சொன்னது செய்கிறாங்க. மத்தேயு இப்போ 28:19 சொல்லப்பட்ட கிறிஸ்து சொல்றார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொல்றாரு.
ஆ ம் ஆ ம் ஆ அதாவது இங்கே சொல்லும்போது நீங்கள் சொல்கிற பாயிண்ட் புரியுது.
இதுக்கு என்ன? அதுதான்
இங்கே வந்து இயேசு சொல்கிறார். எங்கே சொல்கிறாரு?
இயேசு சொல்றார்.
மத்தேயுல வந்து இயேசு சொல்கிறார்.
இயேசு சொல்றாரு.
சரியா?
ஆமாம்.
அங்கே வந்து அது கிறிஸ்துன்னு சொல்லப்பட்டிருக்கா?
ஆமாம்.
நல்லா கவனிங்க. இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர் 11 பேருக்கு சொல்கிறாரு, நீங்கள் புறப்பட்டு போய் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால, ஒரு நாமம் 3 பேரை சொல்லப்படுது.
ஆ. நாமத்தினாலே. ம். ஆமாம்.
சரியா?
ஓகே.
இந்த நாமத்தினால போய் ஞானஸ்நானம் கொடுங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே.
அங்கே வரும்போது இதே இயேசுவுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, மேசியா.
ஓகே.
சரியா?
ம்.
அப்போ மேசியாவின் நாமத்தில் கொடுங்க அப்படின்னு சொல்லப்படும்போது நீங்கள் எந்த நாமத்தில் கொடுத்தாலும் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, எந்த நாமத்தில் நம்ம கொடுத்தாலும் மன்னிப்பு வந்து அங்கிருந்தான் வரணும்.
கிறிஸ்துவினிடத்தில் தான் வரணும்.
சரியா பாஸ்டர்? இந்த நாமத்தில் கொடுத்தாதான் நான் என்ன செய்ய மாட்டேன், மன்னிப்பு கொடுப்பேன்னு கிடையாது. இயேசுவே ஏற்றுக்கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டு, மன்னிப்பு உண்டு. அதனால் இந்த நாமத்தில் தான் எடுக்கணும், இந்த நாமத்தில் எடுக்கக்கூடாது அப்படி இல்லை.
ஓகே.
இது சொல்லப்படும் போது இதில் ஒரு ஒழுங்குமுறைக்காக சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
அங்கே சொல்லப்படும் பொழுது அதுவும் கிறிஸ்து அவர் தான், இயேசு அவர் தான், மேசியாவும் அவர் தான், சரியா, கர்த்தரும் அவர் தான், எல்லாம் அவர் தான்.
ஓகே, எல்லாம் அவரை தான் குறிக்குது.
இங்கே வந்து திரித்துவமாக பார்க்கப்படும் பொழுது இந்த நாம நம்ம அதுக்கப்புறம் போய் கற்றுக்கொள்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கொள்கிறோம்.
ஓகே
அதனால் ஒரு இந்த நாமத்தில் தான் பர்டிகுலராக எடுக்கணும் இல்லை. இயேசுவேன்னு கூப்பிட்டாலும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டாலும் இயேசு கிறிஸ்துவேனாலும் ரட்சிப்புக்கு பிரச்சனையே இல்லை பாச. சரியா பாச?
ஓகே ஓகே.
ஏன்னா ரட்சிப்புக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கறதும் ரட்சிப்பு கொடுக்கறதும் நம்மளுடைய முழு முயற்சி அல்ல, தேவனுடைய இரக்கமும் கிருபையும்.
ஆமென்.
இது நம்மளால் உண்டான ஈவு
ஆமாம்,
அல்ல
அல்ல.
அல்ல, நம்மளால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாகவும் அல்ல, இது தேவ தயவுனால கிடைக்குது.
அல்ல.
அதனால இந்த நாமத்துல நம்ம விளையாடாம
அந்த மனதுல என்ன மன்னியும்னு சொல்லி எந்த நாமத்தை கேட்டாலும் அவர்
நீங்க வந்து நான் பாவின்னு உணர்ந்து அறிக்கையிட்டு ஆண்டவரே நீ எனக்காக மரித்தீன்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் நமக்கு சாத்தியக்கூறா இருக்குது பாஸ்.
ஏன்னா இது வந்து இது மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்குது, அதுதான்.
அதாவது இது டாக்டரின் வைஸ் அப்படி வரும் பாஸ்.
Okay
ஆனால் இது நமக்கு தேவையில்லைங்க பாஸ்.
okay okay
என்னன்னா நீங்க இந்த ஞானஸ்தானம் எடுக்கிறதே வந்து ஒரு அடக்க ஆராதனை மாதிரி தான். நான் அவரோடு கூட பாவத்தில் மரிக்கிறேன், சரியா? இயேசுங்கிறது ஒரு நாமம்தான், கிறிஸ்துவ ஒரு நாமம்தான், இம்மானுவேல் அவர் தான், சரியா?
கர்த்தர்னால அவர் தான், இம்மானுவேல்னால அவர் தான், மேசியா.
சரியா pass?
okay
okay okay okay.
அப்போ என்ன சொல்லப்படுது?
Okay, அவரோட நாமம்
உனக்கு தேவை வந்து பரிசுத்தாவியினர் இல்லாமல் இயேசு கிறிஸ்து என்னன்னு சொல்லக்கூடாது, கர்த்தர்னு
கர்த்தர்னு சொல்லக்கூடாது.
சொல்ல முடியாது,
சொல்லக்கூடாது. சரி, அப்போ என்ன தகுதி கொடுக்குறாரு? நீ என்ன நாமத்தை எடுத்தினாலும் நீ ஒழுங்காக எடுத்தீன்னா பரிசுத்தாவினரை பெற்றுக்கொள்ளலாம், பரிசுத்தாவினரை பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம்.
கர்த்தர் உள்ளே வந்துட்டார்னா இது எல்லாமே உங்களுக்கு விளங்கிரும். சரியா பாஸ்டர்?
இது வந்து நமக்கு புறஜாதிகளுக்கு.
ஓகே
ஆமாம்.
ஆனா அந்த நாட்கள்ல இயேசுவின் நாமத்தினால எடுக்கணும்னு ஏன் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க கர்த்தரை ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை தானே அவங்க ஏத்துக்காம போனாங்க.
ஆ ஆ ஆ
அதனால அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் யூதர்களுக்கு என்ன சொன்னாங்க, இயேசு நாமன்னு சொல்லு அப்படின்னு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களோ.
அது ஆமாம். அதாவது பாஸ்டர்மா, இயேசுங்கிறதும் அவங்க வந்து இப்போ நமக்கு வந்து என்னென்னா மேசியாவை அவங்க நல்லா தெரியும், சரியா?
அதுதான் தெரியும்.
அதுதான் கிறிஸ்துன்னு நமக்கு படிக்கிறோம்.
ஆமா,
மேசியாவை நல்லா தெரியும், ஆனால் இயேசு தான் மேசியான்னு ஏற்றுக்க மாட்டாங்க.
அதனாலதான் இயேசு நாமத்துல எடுன்னு சொல்றாங்கன்னு சொல்ல வரேன்.
இப்போ இயேசுவை ஏன் கொண்டு வராங்கன்னா, இப்போ நம்ம இயேசுன்னு படிக்கிறோம், யெஷுவா மெஷாயா இதுதான்,
ஓகே.
சரியா பாஸ்டர்? மெஷாயா நாமத்தில் எடுக்கிறதுக்கும் ஆல் ரெடியாக இருக்குது. ஆனால் யெஷுவா தான் மெஷாயா அப்படிங்கிறத எடுக்க முடியும்.
அப்படின்னு எடு அப்படின்னு அங்க சொல்றாங்க.
அதுக்காக அங்கே குறிப்பிட்டு சொல்கிறார்
அதுக்காக தான் சொல்லப்படுது யெஷுவா ஹா மெஷாயா யாவே, இயேசு கிறிஸ்துவே கர்த்தர்.
கர்த்தர்.
பரிசுத்தாவி இல்லாமல் இதை சொல்லக்கூடாது, சரியா? அதுதான் இங்கே இருக்க கீ. யூதர்களுக்கு இது வந்து ஸ்ட்ரகிள் இருக்கு.
அது சொல்லணும். நமக்கு எந்த நாமத்துல இருந்தாலும் எல்லாம்
நமக்கு வந்து யெஷுவா தான் பாஸ். நமக்கு வந்து யெஷுவான்னு வந்ததுக்கு அப்புறம் அப்படி படி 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 படியாக உள்ளே போய் கற்றுக்குறோம், சரியா?
ஓகே.
அவர்தான் கர்த்தர்,
ஆமென்.
ஆமாம். அதனால் இந்த நாம அந்த நாமத்தில் போய் விளையாடாமல் நான் பாவின்னு உணர்ந்து சிலுவைக்கிட்ட வந்துட்டீங்கனால பாவ மன்னிப்பு உங்களுக்கு என்ன பண்ண முடியுது?
அவர்தான் மேசியா. உண்டு.
உண்டு.
மன்னிக்கப்படும்.
பாவ மன்னிப்பு உண்டு. இந்த நாமத்தில் தான் மன்னிப்பேன்னு சொல்ல, அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எல்லாருக்கும் என்ன உண்டு?
மன்னிப்பு உண்டு,
பாவ மன்னிப்பு உண்டு.
பாவ மன்னிப்பு உண்டு.
பாவ மன்னிப்பு உண்டு.
ஆண்டவரேன்னு வந்துட்டீங்கன்னா போதும். ஏன்னா மன்னிப்பு அவர் தான் கொடுக்கணும், நம்முடைய எபிலிட்டி அல்ல.
ஸ்தோத்திரம்.
அதனால தான் பவுல் அழகாக சொல்றாரு, இது உங்களால் உண்டான
அல்ல.
அல்ல,
ஈவு அல்ல,
இது அல்ல.
அல்ல, அல்ல.
இது தேவனுடைய ஈவு.
ஆமென்.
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 மனிதன் ஒருவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு இந்த நாமத்தில் வாங்கினேன், நான் இப்படி தலைகள் நின்று ஞானஸ்தானம் எடுத்தேன், வெள்ளை வெள்ளை போட்டு தான் ஞானம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், இதில் எதுவுமே கிடையாது. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தீர்மானிக்கப்பட்டது. இப்போ தேவனுக்கு முன்பாக ரொம்ப நம்ம என்ன தாழ்மையாக இருக்கிறோம்.
ஆமென். எஸ்,
ஆண்டவரே, இது என்னுடைய எபிலிட்டினால என்ன செஞ்சதில்லை, வந்ததில்லை.
கிடையாது.
கிடைச்சதல்ல.
நான் மரிக்கிறேன், உம்மோடு கூட மரிக்கிறேன், உம்மோடு கூட உயிர்ப்பிக்கப்படும். அதான் அதில் இருக்கிற பியூட்டி.
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
சரியா பாஸ்டர்? சரி, கர்த்தர் நல்லவர். ஆமென்.
கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்தவான்களே, இந்த நாட்களிலே நீங்கள் இந்த செய்திகளை தொடர்ந்து கேட்டு வருகிறீர்கள் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் கேளுங்கள். அநேக ரகசியங்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள் சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். மற்றவர்களுக்கும் இதை குறித்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் நாம் இருக்கும் இந்த காலம் கடைசி காலமாக இருக்கிறது. ஆகவே ஜனங்கள் எல்லாரும் வேதத்தின் அடிப்படையில் ஒரு தெளிவு உண்டாக வேண்டும். இன்னைக்கு அநேக குழப்பங்களும் சஞ்சலங்களும் பலவிதமான சூழ்நிலைகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்குள்ளே ஒரு நல்ல தெளிவு உண்டாக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்களும் கிறிஸ்துவின் பிரியமுள்ள பிள்ளைகளாய் நீங்கள் சத்தியத்தை கேட்டு அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்பதை சொல்லி நாங்கள் எல்லாரும் விரும்புகிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் அதை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் சார்பாகவே நாங்கள் அநேக கேள்விகளை நாங்கள் கேட்கிறோம். இருந்த போதிலும் உங்களுக்கும் சில கேள்விகள் இருக்கும். அதை நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடுங்கள். தொடர்ந்து நீங்கள் அநேகருக்கு இந்த காரியத்தை சொல்லி சப்ஸ்கிரைப் செய்யும்படியாக நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.